Sathya Talkies viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் பேசுறேன். எம்ஜிஆர் போலவே பல மேடை நாடகங்களில் நடித்துவிட்டு சினிமா துறையில் வந்தவர் தான் சிவாஜி கணேசன் அவர்கள். எம்ஜிஆர் பத்து வருடங்கள் போராட்டத்திற்கு பின்பே ராஜகுமாரி என்ற படத்தில் ஹீரோவாக மாறினார். ஆனால் சிவாஜி அவர்கள் தனது முதல் படத்திலே ஹீரோவாக நடித்தார். அந்த படம்தான் பராசக்தி. அவர் நடிக்காத வேடங்களே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு பல வேடங்களில் நடித்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவர். ஏழை முதல் புராணங்களில் வந்த கதாபாத்திரங்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள் என பல வேடங்களில் அசத்தினார். தமிழக வரலாற்றில் இடம்பெற்றுள்ள பல அரசர்களையும் நம் கண்முன்னே கொண்டு வந்தவர். எனவே நடிப்பின் இலக்கணமாக சிவாஜி மாறினார். அவருக்கு சிவாஜி என்ற பல பட்டங்கள் கிடைத்தாலும் நடிகர் திலகம் என்ற பட்டம்தான் நீடித்து நின்றது. பொதுவாக நடிகர்களுக்கு பட்டங்கள் கொடுப்பது தயாரிப்பாளராகவும் இயக்குநராகவும் தான் இருக்கும். ஆனால் சிவாஜி அவர்களுக்கு நடிகர் திலகம் என்ற பட்டத்தை கொடுத்தது இரண்டு ரசிகர்கள் என்பது பலருக்கும் தெரியாது. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.